ஒரு மேடு ஏறும்போது தானே உதவி தேவை, இறங்கும்போது தேவையா? கிடுகிடுகிடுன்னு ஓடிடும். புரியுதுங்களா? அப்போது நிறைய பேர் என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஏறும்போது மட்டும்தான் தேவைன்னு நினச்சி கர்த்தரை கூட கூப்பிட்டு வச்சுக்கிறாய். இறங்கும்போது தேவையில்லை. பணம், பேரு, புகழ் எல்லாம் வந்துட்டு நம்ம சூப்பராக போயிட்டுருக்குறோம், ஊழியமும் நல்லா வளர்ந்துட்டு, யார் மக்கள் அனுப்புனா என்ன, அனுப்பாட்ட என்ன, யார் இங்கேருந்து வந்துச்சு அங்கேருந்து வந்துச்சான்னு கணக்கே பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. கண்மூடித்தனமாக வருது, ஊழியம் செழிப்பாயிட்டு. இந்த நேரத்தில் ஒரு பெருமை வரும். ஆமாம், இந்த நேரத்தில் கர்த்தர் நிறைய பேசுவார். அப்போ இல்லை ஆண்டவரே, நான் இன்னைக்கு மத்தியானம் அங்கே போகலான்ட்டு இருக்கேன், அங்கே பேசிட்டேன், அவங்க வீட்டுக்கு ப்ரேயருக்கு வரேன்னு சொல்லிட்டேன். கர்த்தர் சொல்லுவார், அங்கே போகக்கூடாது, அங்கே நாளைக்கு போகணும், இங்கே போ அப்படின்னு. நீங்கள் முதல்ல சொல்லியிருக்கலாம், நீ கேட்கவே இல்லையாடா என்கிட்ட. எத்தனை புரியுது? ஆமாம், கேட்கவே இல்லையா என்கிட்ட. இன்னைக்கு எங்கே போகணும் முதல்ல நீ குழந்த மாதிரி சின்ன பிள்ளையில முதல்ல ஆரம்பத்தில் ஒவ்வொன்றுக்கும் என்கிட்ட உட்காந்து, ஆண்டவரே இன்னைக்கு ஊழியத்துக்கு இங்கே போகிறது கரெக்டாக, யாருக்கோ தீர்க்க தரிசனமாக பேசுகிறார், ஏதோ பாஸ்டர் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் ஆரம்பத்தில். ஆமாம், ஒவ்வொன்றுக்கும் கர்த்தர் சமூகத்தில் உட்காந்து இன்னைக்கு வீடு சந்திக்க இந்த வீட்டுக்கு போகலாமா அந்த வீட்டுக்கு போகலாமா, நீங்கள் சொல்லுங்கள் ஆண்டவரே, நான் கேட்டு போகிறேன் கேட்டு போகிறேன்னு ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு, இப்போ கொஞ்சம் ரேஞ்ச் அப்படி கூடின உடனே நீங்களே ஃபிக்ஸ் பண்ணி கமிட் பண்ணிடுறீங்க. அவங்களும் பாஸ்டர் மண்டே எங்கள் வீட்டுக்கு வந்துடுவீங்கல்ல வந்துடுவீங்கல்லன்னு அவங்க கொஞ்சம் பெத்த ஆமாம் விசுவாசியாக இருப்பாங்க. ஆ ஓகே உங்களுக்கு வராமையா அப்படின்னு நீங்கள் பெருந்தன்மையாக சொல்லிடுவீங்க. அதுக்காக தானே நான் இருக்கேன்றீங்க. சரிங்களா? அங்கே பார்த்தா கர்த்தர் வேற ஒரு ப்ரோக்ராம் போட்டு வச்சுருப்பாரு. அப்போ என்ன ஆண்டவரே நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல, நான் அவங்ககிட்ட வாக்கு கொடுத்துட்டேன், டேய் என்கிட்ட கேட்கலையேடா நீ அப்படிம்பார். புரியுதுங்களா? அவர்கிட்ட கேட்டு செய்கிறது ரொம்ப முக்கியம் சார். மேலே கஷ்டப்பட்டு வந்தது தான் அவர் சப்போர்ட் தேவை. அதுக்கு பிறகு தேவையில்லை ஓடுறது தான் கிடுகிடுகிடுன்னு அப்படின்னு நினச்சிடக்கூடாது. இப்போ என்ன ஆகும்னா, இப்போ உயரமான இடத்துல கிடுகிடுன்னு ஓடுனீங்கன்னா மூஞ்சி குப்புற விழுந்து பஸ்ட் ஆயிரும், மூக்கு பஸ்ட் ஆயிரும். மூக்கு புடப்பாக இருந்தால் அப்படி தான் யோசிக்க தோணும். சொல்லுங்கள், மூக்கு புடப்பாக இருந்தால் கர்த்தர் வேண்டாம், நம்மளே முடிவு எடுத்துக்கலாம், கர்த்தர் நம்ம கூட வருவாப்புல, என்ன சொன்னாலும் கேட்பாப்புலன்னு முடிவு எடுக்க தெரியும். கடைசியில் ஆமாம் சப்பிரும், ஒரே சப்பா சப்பிரும், சைனாக்காரன் மூக்கு மாதிரி ஆயிரும். அப்புறம் பாருங்க, அங்கேருந்து இறங்கும்போது பாருங்க, அடுத்து சறுக்கலாய் தோன்றும் பாதைகளில் எல்லாம் பின்னலாய் தாங்கிடும் உம் விரல்கள் அழகு. பின்னலா ஒரு விரல் அங்கேயும் தேவை சார். இப்போ பார்த்துருக்கீங்களா, பெரிய ஊழியக்காரங்க டக்குன்னு சறுக்கி போயிடுறாங்க, விழுந்து போயிடுறாங்க. அப்படி ஒரு பழி வந்துடுது இல்லையா? எத்தனை பேர் புரியுது? அப்படி சறுக்கல் வரும். அப்போ இப்படி கையை பிடிச்சி உங்களை கெட்டியாக பிடிச்சி மெதுவாக உங்களை இறக்குற ஒரு அப்பா தேவை. ஆக மொத்தம் சொல்லுங்க, உங்கள் கஷ்டமான சூழ்நிலையிலும் உங்கள் கஷ்டத்தை ஜெயிச்சு உச்சத்தில் இருப்பீங்க இல்லையா, உன்னதத்தில் உயரத்தில் உன்னதத்தில் தான் இருக்கிறீங்க. இந்த உலகத்தில் உயர்வான ஒரு வாழ்க்கையில் இருப்பீங்க இல்லையா, அந்த வாழ்க்கையிலேருந்து இன்னொரு அப்புறம் ஒரு வாழ்க்கை தொடங்குவீங்களே, அது சறுக்கல், அது இறக்கம், ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு தோணும். ஆனால் அவருடைய சப்போர்ட் தேவை. அவர் பிடிச்சி உங்களை அழகாக இறக்கும் போது தான் சார் சூப்பராக எந்த ஒரு குறையும் இல்லாமல் நீங்கள் கீழே ரீச் ஆவீங்க, போக வேண்டிய இடத்துக்கு போய் சேருவீங்க. எத்தனை பேருக்கு புரியுது?
ஆமேன். இந்த ஒரு ஞானம் ரொம்ப முக்கியம். எப்போதும் கர்த்தரோடு கூட இருக்கணும். ஆமேன். இப்போ.